தென் தமிழக வரலாற்றில் இன்றும் அந்த பகுதி மக்களால் மறக்க முடியாத ஆறாத ரணமாக இருப்பது முதுகுளத்தூர் கலவரம், இம்மானுவேல் சேகரன் கொலை, தூவல் கிராமத்தில் நடந்த துப்பாக்கிச் சூடு. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலுக்கு பிறகு பல்வேறு கிராமங்களில் kamarajar தலைமையிலான காங்கிரஸ் கட்சிக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தலைமையிலான ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கும் பகைமை உணர்ச்சி காரணமாக கலவர சூழ்நிலை ஏற்பட போகும் வாய்ப்புகள் அதிகரித்து வந்தன. அதை கட்டுப்படுத்தி சுமூக நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் டி எஸ் சசிவர்ணத்தேவர் ஜில்லா அதிகாரியிடம் முறையிட்டார். தேவர் சமுதாயத்தினருக்கும் தேவேந்திர வேளாளர் குலர் என அழைக்கப்படும் பள்ளர் சமுதாயத்து சமுதாயத்துக்கும் இடையே நடக்கும் பிரச்சனையை தடுக்க வேண்டும் என முறையிட்டார். இதனால் இரண்டு தரப்பினரிடையே ஜாதி கலவரம் ஏற்படாமல் தடுத்து விளைவுகளை தடுக்கும் நோக்கத்தில் ராமநாதபுரம் மாவட்ட கலெக்டர் இ we are Panicker ஒரு சமாதான மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்தார். இந்த கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி முதுகுளத்தூர் தாலுகா ஆபீஸில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் தென்மண்டல போலீஸ் ஐஜி, ராமநாதபுரம் ஜில்லா எஸ்பி, டிஎஸ்பி, ஆர்டிஓ ஆகிய உயர் அதிகாரிகள் தரப்பிலும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பார்லிமெண்ட் உறுப்பினராக இருந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், சட்டசபை உறுப்பினர் T S Sasivarna Thevar, Sivaganga T Subramaniya Raja, Aruppukottai M D Ramasamy, Thiruvadanai K R M Kariyamanikkam, ஜில்லா போர்டு உறுப்பினர்கள் பாரா நவசக்தி, டி முத்துசாமி தேவர் ஆகியோர் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தரப்பிலும், கமுதி பஞ்சாயத்து போர்டு தலைவர் Soundarapandi Nadar, Peraiyur V M S Veluchamy Nadar, Mudukulathur Arunagiri Ramanathapuram Sethupathi சகோதரர்கள் காசிநாதத்துறை, சிதம்பரநாதத்துறை ஆகியோர் காங்கிரஸ் கட்சி தரப்பிலும், சாத்தையா, பரமக்குடி தாலுகாவைச் சேர்ந்த இமானுவேல், பேரையூர் பீட்டர் ஆகியோர் அரிஜன மக்கள் தரப்பிலும் கலந்து கொண்டனர். கம்யூனிஸ்ட் கட்சி அனுமதி கேட்டும் மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்ட கலெக்டர் தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் முதலில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர்களை தனி அறைக்கு அழைத்து அவர்கள் கூறிய விளக்கங்களை கேட்டுக்கொண்டார். பிறகு காங்கிரஸ் கட்சி பிரதிநிதிகளையும் அரிஜன மக்கள் பிரதிநிதிகளையும் அழைத்து விவரங்களை கேட்டார். பின்னர் பொதுவான நிலையில் எல்லா தரப்பினர் முன்னிலையிலும் விவாதிக்கப்பட்டது. முதலில் கலெக்டர் பேசினார். இந்த மாவட்டத்தில் இரண்டு சமூகத்தினரின் வேறுபாட்டால் நடந்து வரும் கலவரங்கள் எல்லாரும் அறிவீர்கள்.
தேவர் இனத்தின் மறவர்கள், நாடார்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், இதர வகுப்பினர் அனைவரும் கடந்த கால சம்பவங்களை மறந்து எல்லோரும் ஓர் இனம் என்ற மனோபாவங்களை கொண்டு ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாவட்டத்தின் தலைமை அதிகாரி என்ற முறையில் இந்த வட்டாரத்தில் அமைதி நிலவச் செய்யவும் எல்லோரையும் வேறுபாடின்றி வாழ்விக்க செய்யவும் எனக்குள்ள கடமையை உங்கள் முன் எடுத்து காட்டுகிறேன். எந்த ஜாதியினராக இருந்தாலும் சட்டத்துக்கு புறம்பில்லாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்பதோடு தங்கள் குறைகளை சட்டப்பூர்வமான முறையில் தீர்த்து கொள்ள வேண்டும். அனைவரும் சட்டத்தையும் ஒழுங்கையும் மதித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் என்று மாவட்ட கலெக்டர் பணிக்கர் பேசினார். பின்னர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேச ஆரம்பித்தார். இந்த பகுதியில் மறவர்களுக்கு சொந்தமான ஆடு, மாடு போன்ற உடைமைகள் ஆயுதங்களால் பயமுறுத்தி அபகரிக்கப்படுவதற்கு தாழ்த்தப்பட்ட மக்களை தூண்டிவிட்டு உற்சாகமூட்டுகின்ற வேலையை காங்கிரஸ் செய்கிறது. மறவர்கள், யாதவர்கள், சேர்வைக்காரர்கள், நாயுடு இனத்தவர்கள் ஆகியோரே காங்கிரஸ்காரர்களால் தூண்டிவிடப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் பலவந்தமான முறையில் பெண்களை அலைக்கழிப்பது போன்ற பல இன்னல்களுக்கு இலக்காகி வருகிறார்கள். இந்த செயல்களால் அச்சமும் அதிர்ச்சியும் கொண்ட மேற்குறித்த இன மக்கள் தங்கள் பூர்வீக கிராமங்களிலிருந்து பாதுகாப்பிற்காக பக்கத்து கிராமங்களுக்கு வீடு, வாசல், உடைமைகளையெல்லாம் அப்படி அப்படியே விட்டுவிட்டு போயிருக்கிறார்கள். இதனால் அவர்களது விவசாயமும் கெட்டு வாழ்க்கை நிலையும் சீரழிந்து விட்டது. இதுபோன்ற சட்டவிரோத செயல்களால் இதுவரை கிட்டத்தட்ட நூறு குடும்பங்களுக்கு மேல் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. கொடுமைகளுக்கு இலக்கானவர்கள் போலீசில் புகார் செய்தும் புண்ணியமில்லை. இதுவரை எத்தனையோ புகார்கள் செய்யப்பட்டதில் போலீஸ் தரப்பிலிருந்து எந்தவித பாதுகாப்பு நடவடிக்கையும் எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. அதற்கு பதிலாக காங்கிரஸை சேர்ந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் நாடார்கள் பக்கமே சாதகமாக இருந்து வருவதாக தெரிகிறது. இந்த கூட்டத்தில் மற்றொரு சம்பவத்தை கலெக்டர் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். சமீபத்தில் பேரையூர் என்ற கிராமத்தில் வெடி விபத்து சம்பவம் ஒன்று நடைபெற்றது. அதில் அருப்புக்கோட்டையை சேர்ந்த மூக்க நாடார் என்பவர் எதிர்பாராத விதமாக இறந்துவிட்டதாக கூறி அதன் உண்மையை அப்படியே அமுக்கப்பட்டு விட்டது. பயங்கரமான அந்த வெடி விபத்தில் செத்தது மூக்க நாடார் மட்டுமல்ல, மேலும் சிலர் செத்திருப்பதாக தெரிகிறது. அந்த பயங்கர வெடிகள் அரசாங்க லைசன்ஸின்றி தயாரிக்கப்பட்டவை. அத்தனையும் மூடி மறைக்கப்பட்டு விட்டது. ஆனால் இந்த மாதிரி சம்பவத்தில் தேவர்கள் சம்பந்தப்பட்டிருந்தால் நடவடிக்கைகளை வேறு வழியில் திருப்பி கடுமையாக்கி பிரமாதமாக பிரச்சாரம் செய்யப்பட்டிருக்கும்.
கைவெடிகுண்டுகள் செய்வதில் தேர்ச்சி பெற்ற மூக்க நாடாரை அருப்புக்கோட்டையிலிருந்து பேரையூருக்கு கூட்டி வந்து காங்கிரஸ் கட்சியினர் வெடிகள் தயாரிக்க செய்ததன் நோக்கம் பட்டவர்த்தனமானதாகும். இதோடு காங்கிரஸ் தரப்பினர்களில் ஒரு பாவமும் அறியாத தாழ்த்தப்பட்ட மக்கள் கலவரங்களுக்கு தயார் செய்யப்படுகிறார்கள். இது தவிர ராமநாதபுரம் மாவட்டம் போலீசுக்கு சொந்தமான மோட்டார் லாரி ஒன்றின் மூலம் மூங்கில் கம்புகளும் தடிகளும் கடலாடிக்கு அருகே உள்ள காவாகுளம் கிராமத்தில் உள்ள தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு காங்கிரஸ் தரப்பினர் விநியோகிக்கப்பட்டு இருப்பதை கலெக்டர் அவர்களின் கவனத்துக்கும் போலீஸ் அதிகாரிகளின் கவனத்துக்கும் கொண்டு வருகிறேன். மேலும் பல ஆயுதங்கள் வேறு ஊர்களிலிருந்து விநியோகிக்கப்படுகின்றன. காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களை கலவரங்களை தூண்டும் வேலையை செய்து கொண்டு வருகிறார்கள். kamarajar kakkan கட்டுப்பாட்டில் இருக்கும் காங்கிரஸ் கட்சி தாழ்த்தப்பட்ட மக்களை கலவரத்தில் தூண்டி விடுவதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு மட்டும் ஒருதலை பட்சமாக பாதுகாப்பும் அளிக்கிறது என்று பேசினார். காங்கிரஸ் தரப்பினரும் போலீஸ் தரப்பினர் சிலரும் தாழ்த்தப்பட்ட மக்கள் வாலிபர்களை ஏவிவிட்டு தாழ்த்தப்பட்டோருக்கு சம உரிமை என்ற அடிப்படையில் கிராம பொது கிணறுகளில் தண்ணீர் மொக்க செல்லும் மறவர்குல பெண்கள் அவமானப்படும்படியான முறையில் செய்ய வைப்பதால் இந்த பிராந்தியத்தில் உள்ள மறவர்கள் மிக மிக மனநொந்து சட்டத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கிறார்கள் என்று தேவர் கூறினார். காங்கிரஸ் தரப்பு நாடார்கள் சார்பில் Peraiyur V M S Veluchamy Nadar மறவர்கள் நாடார்களுக்கு எதிராக பொது நிதி திரட்டி வருகிறார்கள். நாடார் கடைகளில் சாமான்கள் வாங்க விடாமல் மறவர்களை மறியல் செய்ய சொல்லி வற்புறுத்துகிறார்கள் என்று கூறினார். இதை மறுத்த தேவர், இந்த புகார் உண்மையல்ல, குறிப்பிட்ட கிராம மக்கள் மீது வழக்கு தொடரப்பட்டு இருக்கிறது. அந்த வழக்கை நடத்துவதற்காக அந்த கிராம மக்கள் தங்களுக்குள் பொது நிதி வசூலித்தார்கள். இது தவிர நாடார் கடைகளில் சாமான்கள் வாங்கக்கூடாது என்று மறவர்களால் கட்டுப்பாடு செய்யப்பட்டதாகவோ மறியல் செய்யப்பட்டதாக ஏதேனும் புகார்கள் இருந்தால் உடனே அதை மாற்றுவதற்கான ஏற்பாட்டை நானே செய்து அந்த மறியலை தடுக்கிறேன். ஏதேனும் அந்த மாதிரி புகார் உண்டா என்று கலெக்டர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன் என்று கூறினார். அந்த மாதிரி மறவர்கள் மீது எந்தவித புகாரும் இல்லை. நாடார்கள் தரப்பு புகாருக்கு ஆதரவான வகையில் ஒன்றும் பதிவாகவும் இல்லை என்று கலெக்டர் கூறினார். பிறகு தாழ்த்தப்பட்ட மக்கள் தரப்பில் கலந்து கொண்ட பேரையூர் பீட்டரும் பரமக்குடி தாலுகாவைச் சேர்ந்த இம்மானுவேல் சேகரனும் பேசினார்கள். அரிஜன மக்களின் முன்னேற்றத்திற்கு எதிராக தேவர்கள் இயங்கி வருகிறார்கள் என்றும், இதர ஜாதி இந்துக்கள் மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்கள் புது உடை தரித்து பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதை தேவர் சமூகத்தினர் விரும்பவில்லை என்று கூறினார். அவர்களின் கூற்றுக்கு பதிலளிக்கும் முறையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசினார். தாழ்த்தப்பட்ட மக்களின் முன்னேற்றத்தில் எல்லோரையும் விடவும் அதிக அக்கறை கொண்டவன் நான். ஜாதி பாதத்தை ஒழித்து கட்ட வேண்டுமென்று கங்கணம் கட்டி கொண்ட சிலரில் நான் முதன்மையானவன். ஜாதி பேதத்தை ஒழிப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் ஒரு தாழ்த்தப்பட்டோர் வீட்டில் போய் சாப்பிட்டேன். திரு வேலுச்சாமி நாடார் வீட்டிலும் சாப்பிட்டிருக்கிறேன். அதற்கு முன் நாடார்களின் வீடுகளில் தேவர்கள் சாப்பிடுவதில்லை. என்னை தொடர்ந்து இந்த ஜாதி வேற்றுமை வேறறுக்க போகட்டும் என்பதற்காகவே நான் முதன் முதலில் நாடார் வீட்டிலும் தாழ்த்தப்பட்டோர் வீட்டிலும் சாப்பிட்டு வழிகாட்டினேன். மேலும் வித்தியாசம் மிகுந்திருந்த கமுதி போன்ற இடங்களில் உள்ள கோவில்களை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு திறந்து விடுவதில் நான் முன்னின்று பாடுபட்டவன் என்பது எல்லோருக்கும் தெரியும். இது தவிர காங்கிரஸ் மாதிரி ஃபார்வர்ட் பிளாக் தாழ்த்தப்பட்ட உயர்வுக்கு தன்னை அர்ப்பணித்து கொண்ட கட்சியாகும். உதாரணமாக ஃபார்வர்ட் பிளாக் சார்பில் நின்ற தாழ்த்தப்பட்ட ஆபேட்சகருக்கு தன் அரிஜனங்களும் மறவர்களும் இதர இனத்தார்களும் பெருமளவு ஓட்டு போட்டு வெற்றி பெற செய்து வருகிறார்கள். சமீபத்தில் தேர்தல்களில் இது நிதர்சனமாகி இருக்கிறது. இந்த நிலையில் அரிஜன மக்களின் உயர்வுக்கு மறவர்கள் எதிர்ப்பு புரிகிறார்கள் என்று குறை கூறுவது அழகல்ல. மேலும் அரிஜன மக்கள் உயர்வுக்கு ஒரே இரவில் சாத்தியமானதால் அல்ல. இருதரப்பிலும் நாளடைவில் பரஸ்பரம் என்றால் மாற்றம் அடைய வேண்டும். தாழ்த்தப்பட்டோர் உயர்வு என்றால் மறவர், யாதவர், நாயுடு போன்ற ஜாதி இந்துக்களின் இனம் பெண்களின் விஷயமும் புரிவது அல்ல. இம்மாதிரியெல்லாம் அரிஜனங்கள் மோசமான முறையில் பெண்கள் மீது தவறான விஷயங்கள் மீது பரப்பினால் தூண்டி விடுவதால் அந்த முறைகேடுகள் சம்பவிக்கப்படுகின்றன என்று கூறி முடித்தார். கடைசியாக பேசிய கலெக்டர் கடந்த கால உணர்ச்சிகளையும் நிகழ்ச்சிகளையும் எல்லா சமூகத்தினரும் மறந்து பொது விவகாரங்களில் ஒழுங்கையும் மதித்து கடைபிடித்து இந்த மாவட்டத்தில் அமைதியை நிலைநாட்டி எல்லோரும் சுமூகமாக இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் கீழ் வாழ வசதி செய்ய ஆவண செய்யப்படும் என்று வாக்குறுதி கூறினார். பின்னர் கலெக்டர் எல்லா தரப்பு தலைவர்களும் ஒன்றுபட்டு இந்த மாவட்டத்தின் முக்கியமான கிராமங்களுக்கு சென்று பொதுக்கூட்டங்கள் நடத்தி ஒரே மேடையில் பேசினால் இந்த பகுதிகளில் சுமூக நிலைக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும், சமாதான கூட்டம் வெற்றி பெற்றதாகவும் அமையும் என்று கூறினார். இந்த யோசனையை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டார். ஆனால் நாடார்கள் மறுத்துவிட்டனர். முடிவில் இந்த பகுதிகளில் வாழும் எல்லா இன மக்களிடையே சமாதான மறுநாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் பதினொன்றாம் நாள் இரவு பரமக்குடியில் காங்கிரஸ்காரரான இம்மானுவேல் சேகரன் கொலை செய்யப்பட்டார்.
ஆனால் மாநாடு நடந்த
இந்த செய்திதான் அது. செப்டம்பர் பதிமூணாம் நாள் அருங்குளம் என்ற கிராமத்தில் நாடகம் பார்ப்பதில் கலகம் உண்டது.
இந்த இரு சம்பவங்களும் முதுகுளத்தூர் தொகுதிக்கு வெளியில் நடந்தவை. இந்த சம்பவங்களின் தொடர்ச்சியாக பெரும் கலவரம் முதுகுளத்தூர் தொகுதியில் ஏற்படும் என்று காங்கிரஸ்காரர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்கவில்லை. இதனால் ஏமாற்றம் அடைந்த காங்கிரஸ்காரர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் பதினான்காம் நாள் தமிழக முதலமைச்சராக இருந்த kamarajar மதுரைக்கு வந்தார். தொடர்ந்து மூன்று நாட்கள் மதுரையில் தங்கியிருந்தார். மதுரைக்கு வந்த முதல் நாளே ஐஜி மற்றும் மாவட்ட போலீஸ் உள்பட உயர் போலீஸ் அதிகாரிகளை சந்தித்தார். தானாக ஏற்படாத கலகத்தை கலவரத்தை சதி ஆலோசனை செய்ய அதன் விளைவு ஈவு இரக்கமற்ற கொலை பாதகன் கல் நெஞ்சன் இரத்தவரி பிடித்த இன்ஸ்பெக்டர் ரே என்பவரையும் போலீஸ் பட்டாளத்தையும் கீவல் கீழத்தூவல் கிராமத்துக்கு அனுப்பியது kamarajar அரசு. அப்போது காவல்துறை மந்திரியாக இருந்தவர் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த kakkan என்பவர் ஆவார். கீழத்தூவல் கிராமத்துக்கு சென்ற போலீஸ் பட்டாளம் ரே தலைமையில் கிராமத்துக்குள் புகுந்தது. கீழத்தூவல் கிராமத்து மக்களை அடித்து துன்புறுத்தி அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விட்டான். வயது வந்தவர்களை துன்புறுத்தி அவர்களை பிடித்து ஒரு பள்ளிக்கூடத்தில் அடைத்து வைத்தார்கள். முதுகுளத்தூர் சப் இன்ஸ்பெக்டர் நடராஜ் குறிப்பிட்ட ஐந்து இளைஞர்களை மட்டும் வெளியே இழுத்து வந்தார். அவர்கள் தன் பரிவாரங்களோடு கிராமத்தை ஒட்டியுள்ள கம்மாய்க்கரைக்கு கூட்டி செல்லப்பட்டனர். கம்மாய்க்கரைக்கு அழைத்து செல்லப்பட்ட அந்த ஐந்து வாலிபர்களின் கைகளும் கண்களும் கட்டப்பட்டு முட்டி போட்டு உட்கார வைக்கப்பட்டன. என்ன நடக்குமோ என்ற பதட்டத்தில் இருந்த கிராம மக்களுக்கு துப்பாக்கிச்சூடு சத்தம் மட்டும் வந்தது. காரணம், காவல்துறையினரால் கண்கள் கட்டப்பட்டு கைகள் கட்டப்பட்டு ஐந்து பேரும் துப்பாக்கி சூட்டில் கொல்லப்பட்டனர். இந்த அப்பாவி இளைஞர்கள் செய்த குற்றம் என்ன? அன்றைக்கு இருந்த kamarajar அரசு, அன்றைக்கு காவல்துறை மந்திரியாக இருந்த kakkan அவர்களின் அரசியல் சதியால், அவர்களின் தூண்டுதலால் காவல்துறை இவ்வளவு பெரிய கொடிய செயலில் ஈடுபட்டது. கீழத்தூவல் படுகொலையோடு kamarajar தலைமையிலான காங்கிரஸ் அரசும் காவல்துறை மந்திரியாக இருந்த கற்கனின் காவல்துறையும் நின்றுவிடவில்லை. மேலும் காட்டுமிராண்டித்தனங்கள் தொடர்ந்தன. கீரந்தை என்ற கிராமத்துக்குள் போலீஸ் வெறியாட்டம் தொடர்ந்தது. அந்த கிராம மக்களில் சிலர் ஒரு சடங்கு வீட்டில் விருந்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். திடீரென போலீஸ் பட்டாளம் அந்த வீட்டினில் நுழைந்து விருந்து சாப்பிட்டு கொண்டிருந்த ஏழு பேர்களை வெளியே இழுத்து அவர்களை சுட்டு கொன்று படப்பில் வைக்கோல் படப்பில் வைத்து எரித்தனர். அதில் ஒருவர் கிழவ குடும்பன் என்ற ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் ஆவார். அவர் தேவர் சமுதாய மக்களுக்கு தூதுவராக இருந்தார் என்ற குற்றச்சாட்டுக்காக அவரின் வைக்கல் போரில் போட்டு எரித்துவிட்டு சென்றனர் காவல்துறையினர். மேலும் நறுக்குடி பக்கம் பனைக்குடி, சிறுவார் என்ற கிராமங்களில் இருந்தவர்களை நான்கு பேரை அழைத்து கண்மூடித்தனமாக சுட்டு கொன்றனர்.
அதோடு காவல்துறையின் வெறியாட்டம் நிற்கவில்லை. மலவராயனந்தலில் உள்ள ஒருவரை சுட்டு கொன்றனர். கீழத்தூவல், கீரந்தை, உளித்திமடை, மலவராயனந்தல் ஆகிய ஊர்கள் மொத்தம் பதினேழு பேர்களை சுட்டு கொன்றனர். அதில் ஒருவர் அரிஜன மக்கள், இருவர் அகமுடையார் இனத்தைச் சேர்ந்தவர்கள். இப்படி பதினேழு பேரை கண்மூடித்தனமாக சட்டத்துக்கு புறம்பாக kamarajar தலைமையிலான காங்கிரஸ் அரசும் kakkan கட்டுப்பாட்டிலிருந்த காவல்துறையும் செய்த போதும் அவருடைய வெறி நின்றதா? இல்லை. ஐயாயிரம் பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். அவர்கள் மீது எண்ணூற்றி முப்பத்தி ஆறு பொய் வழக்குகள் போட்டனர். இத்தனைக்கும் மேலாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மீது கொலை வழக்கை பதிவு செய்தனர். அவரின் செல்வாக்கை குறைக்க காங்கிரஸ் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வீணாயின. தேவரின் மீது குற்றப்பட்டியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் பொது தேர்தலை தொடர்ந்து தேவரின் வளர்ந்து வந்த செல்வாக்கும் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி குறித்த வெற்றிகளும் காங்கிரஸ் வட்டாரத்தில் தேவரின் மீது ஒரு பகைமையை தோன்ற காரணமாக அமைந்தன. தேவரின் செல்வாக்கு, அவரது கட்சியின் வளர்ச்சி, வெற்றியை பொறுத்து கொள்ள முடியாத காங்கிரஸ் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு எதிராக குறுக்கு வழியில் இறங்க தொடங்கியது. தேவரின் நடவடிக்கைகள், அவரது மேடை பேச்சுகள் கண்காணிக்கப்பட்டன. இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் மதுரையில் தமுக்கம் திடலில் காங்கிரஸ் சீர்திருத்த கட்சியை இந்திய தேசிய ஜனநாயக கட்சியாக, அதாவது காங்கிரஸிலிருந்து பிரிந்து தேசிய ஜனநாயக கட்சியாக மாற்றி அமைப்பு ரீதியாக உருவாக்க மாநாடு நடைபெற்றது. மாநாட்டில் ஆயிரக்கணக்கான பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். மாநாட்டை தொடங்கி வைத்து தேவர் மூன்று மணி நேரம் பேசினார். இந்திய மக்களின் தொன்மை மிக்க பண்பாட்டு பாரம்பரியம், வீரம், விவேகம் போன்றவை பற்றியும், வாணிபம் செய்ய வந்த வெள்ளையன் தனது பிரித்தாளும் சூழ்ச்சியால் இந்தியாவை வளைத்து போட்டதை பற்றியும் விரிவாக தேவர் தனது உரையில் எடுத்துரைத்தார். காங்கிரஸ் ஆட்சியின் அராஜக அலங்கோல ஆட்சியின் அவலங்களை எடுத்துரைத்தார். அவரது பேச்சு ஒரு சரித்திர நிகழ்ச்சியாக அமைந்தது. மறுநாளும் மாநாடு நடைபெற்றது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முதல் நாள் மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிவிட்டு அன்று இரவு பத்து மணி அளவில் காரில் தனது இருப்பிடமாக நேதாஜி அலுவலகத்துக்கு சென்று கொண்டிருந்தார். வைகை ஆற்று பாலத்தில் தேவரது கார் வந்தபோது போலீசார் காரை நிறுத்தி தேவரை கைது செய்தனர். ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிறிதும் பதற்றமில்லாமல் தான் அணிந்திருந்த ருத்ராட்ச மாலையை அருகில் இருந்த ஜனநாயக காங்கிரஸ் கட்சி தலைவர் டி ஜி கிருஷ்ணமூர்த்தியிடம் கொடுத்துவிட்டு, மக்களை அமைதியாக இருக்க சொல்லுங்கள், அஞ்ச வேண்டாம், சத்தியம் வெல்லும் என்று கூறிவிட்டு போலீஸ் வேனில் ஏறிக்கொண்டார். போலீஸ் வேன் பலத்த பாதுகாப்புடன் பறந்தது. ஆனால் இந்த கொலைக்கும் இந்த கலவரங்களுக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என விடுதலை செய்யப்பட்டார். காங்கிரஸ் தென் மாவட்டங்களில் தொடர்ந்து படுதோல்வியை அடைந்ததை பொறுத்து கொள்ளாத வைத்தெரிச்சலில் காமராஜரும் கற்கனும் செய்த சதி செயலே பரமக்குடி முதுகுளத்தூர் கலவரமாகும்.
முதுகுளத்தூர் பகுதியில் ஏற்பட்ட கலவரங்களுக்கும் பரமக்குடியில் இம்மானுவேல் சேகரன் கொலை செய்யப்பட்டதற்கும் தூவலில் ஐந்து பேர் கண்மூடித்தனமாக சுட்டு கொல்லப்பட்டதற்கும் முழுக்க முழுக்க காரணம் காமராஜரும் கற்கனும் ஆவார்கள். அரசியலில் மக்கள் விரோத போக்கில் ஈடுபடும் எந்த அரசியல் தலைவரும் இறுதி காலத்தில் நன்றாக இறந்ததில்லை. அது கற்கனுக்கும் காமராஜருக்கும் பொருந்தும். அரசியலில் இருவரும் அனாதையாக்கப்பட்டனர். kamarajar தனது சொந்த தொகுதியிலேயே டெபாசிட் இழந்து கடைசி காலங்களில் அரசியல் அனாதையாக்கப்பட்டு அசிங்கப்பட்டு வெக்கத்தில் கூனி குறுகி போனார். kakkan தனது இறுதி காலத்தில் குடிக்க கஞ்சி கூட இல்லாமல், ஒரு காய்ச்சல் வியாதி கூட காசு இல்லாமல் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் படுத்து கொண்டார். அரசியல் காரணங்களுக்காக தாழ்த்தப்பட்ட மக்களையும் தேவரின மக்களையும் தூண்டிவிட்டு கலவரம் ஏற்படுத்திய காமராஜரும் கற்கனும் கடைசி வாழ்க்கையில் அரசியலில் தோத்து போய் அவமானப்பட்டுத்தான் ஒதுங்கினார்கள் என்பதுதான் உண்மையான வரலாறு. அன்று விழுந்த காங்கிரஸ் இன்றும் எழ முடியவில்லை. தென் மாவட்ட மக்கள் காங்கிரஸை அடியோடு வெறுத்து விட்டனர். தாழ்த்தப்பட்ட மக்களும் சரி, தேவரின மக்களும் சரி, இருவரும் தங்கள் கலவரத்துக்கு காரணம் யார் என்பதை புரிந்து கொண்டார்கள். இம்மானுவேல் சேகரன் கொலை செய்யப்படுவதற்கு யார் காரணம் என்பதையும் புரிந்து கொண்டார்கள். அரசியல் தலைவர்கள் செய்த சதிதான் இந்த கலவரத்துக்கு காரணம். குறிப்பாக காங்கிரஸ் அரசு, அந்த அரசின் முதலமைச்சராக இருந்த kamarajar, அப்போது காவல்துறை மந்திரியாக இருந்த kakkan, இவர்கள் இருவரால் தான் இந்த கலவரங்கள் நடத்தப்பட்டது. இம்மானுவேல் சேகரன் கொலை செய்யப்பட்டது, தூவல் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது என்பது உண்மையான வரலாறு.